ஒரு காட்டுக்குள்ள கோமலி அப்படின்ற நாகினி பேயா மாதிரி திரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த நாகினிய தேடி சுமித்ரா அப்படின்ற இன்னொரு நாகினி காட்டுக்குள்ள திரிஞ்சிட்டு இருந்துச்சு. சுமித்ரா காடு மொத்தமும் தெரிஞ்சு கோமலிக்காக கோமலி கோமலி அப்படின்னு சத்தமா கூப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஒரு இடத்துல நின்னு, என்ன இது, இந்த கோமலி நாகினியை இத்தனை நாளா காணவே இல்லை, யாராவது அதை ஏதாவது பண்ணிட்டாங்களா அப்படின்னு தேடிட்டே இருந்தது. அப்போ மரத்துக்கு பின்னாடி இருந்த நாகினி, ஐயோ என்னை தேடி சுமித்ரா வந்துட்டாளா, நான் ஒளிஞ்சாகணும், அவ மட்டும் என்ன இந்த ரூபத்துல பார்த்தான்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், நான் எங்கேயாவது போய் ஒளிஞ்சாகணும், கடவுளே ஏன் எனக்கு இந்த சோதனை அப்படின்னு சொல்லி ஒரு புதருக்குள்ள மறைஞ்சிடுச்சு. உடனே அத சுமித்ரா நாகினி பார்த்து, யாரோ அந்த புதருக்குள்ள நகர்ந்தது மாதிரி இருந்துச்சே, அது கோமலின்னு தான் நினைக்கிறேன், அங்க போய் பாக்குறேன் அப்படின்னு அந்த புதருக்கு பக்கத்துல போய் பார்த்துச்சு. அங்க கோமலி நின்னுச்சு. அத பார்த்த உடனே சுமித்ரா, ஏ கோமலி, உன்னை நான் எவ்வளவு நாளா தேடிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ அமாவாசையில இருந்து எங்க போன? உனக்கு ஒன்னும் ஆகலே, உன் ரூபம் ஏன் இப்படி இருக்கு? உன் தலையில அந்த நாகமணி எங்க? சொல்லு கோமலி சொல்லு அப்படின்னு கேட்டுட்டே இருந்துச்சு. அதை கேட்ட உடனே கோமலிக்கு கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் வர ஆரம்பிச்சிடு. அதை பார்த்த உடனே சுமித்ரா, என்னாச்சு கோமலி, எதனால அழுற அப்படின்னா. உடனே கோமலி, எனக்கு இந்த ரூபம் வர்றதுக்கு காரணம் ஒரு மந்திரவாதி தான். அவன் தான் என் தலையில இருந்த நாகமணியை எடுத்துட்டு போயிட்டான். நான் இப்போ நாகினி ரூபத்துல இருக்க பேய் தான். என்ன, எந்த மந்திரவாதி? நீ யார சொல்ற? எந்த மந்திரவாதிய சொல்ற? விவரமா சொல்ல அப்படின்னா. அன்னைக்கு ஒரு நாள் பௌர்ணமி. நாகினிங்களுக்கு பழைய சக்தி போய் புது சக்தி வரும். அதுக்காக கோமலி ஒரு மலை மேல உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருந்தா. அப்போ அங்க வந்த அகோரா அப்படின்ற மந்திரவாதி அந்த நாகினிய பார்த்து, ஓஹோ, நாகினி அதோ தவம் இருந்துட்டு இருக்கு, நான் இப்போ போய் அந்த நாகினிய கொன்னு அதோட ரத்தத்தை குடிச்சு அதோட நாக மாணிக்கத்தையும் எடுத்துட்டு வந்துருவேன். எடுத்துட்டு வந்தா நான் ரொம்ப பெரிய சக்திசாலி ஆயிருவேன். இந்த வாய்ப்பை தவற விட்டா அதுக்கப்புறம் எப்பவும் வாய்ப்பு கிடைக்கவே செய்யாது அப்படின்னு நல்லா யோசிச்சான். அதன்படியே சரி அப்படின்னு பொறுமையா ஒரு கட்டையை எடுத்து கோமலி மண்டையில அடிச்சான். உடனே அவ மயங்கி விழுந்துட்டான். உடனே அவ தலையில இருந்த அந்த நாகமணிய ஆசை ஆசையா எடுத்தான். கூடவே கோமலிய புடிச்சு அவ கழுத்தை கடிச்சு ரத்தத்தை குடிச்சிட்டான்.
அதுக்கப்புறம் அங்க இருந்து ஓடிட்டான். இது நடந்த கொஞ்ச நாள் கழிச்சு கோமலி நாகினியா மாறிட்டா. என்ன இந்த ரூபத்துக்கு மாத்தின அந்த மந்திரவாதிய நான் பழி வாங்கியே ஆகணும். ஆனா அவன்கிட்டதான் இப்ப நிறைய சக்தி இருக்கே, அவன் எங்க இருப்பான்னு தெரியுமா? அமாவாசை வர்றதுக்குள்ளாடி உன்னோட நாகமணியை எடுத்து உன் தலையில மாட்டலைன்னா நீ திரும்பவும் நாகினியா மாறிடவே முடியாது. ஆமா, அவன் என்னோட ரத்தத்தை குடிச்சதுனால நம்மளை விட சக்திசாலியா மாறிட்டான். அவன்கிட்ட என் நாகமணி கூட இருக்கே, அவனை நம்மால ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம குரு நாகராஜாவை கூப்பிடலாம். அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் சக்திய வாங்கி அது மூலமா நம்ம அவனை அழிக்கலாம். உடனே கோமலி அவங்களோட குருவை நினைச்சு தியானம் பண்ணுச்சு. உடனே நாகராஜா அங்க வந்தாரு. என்னாச்சுன்னு சுமித்ரா, எதனால என்ன கூப்பிட்டேன் அப்படின்னதும் கோமலிக்கு நடந்த அநியாயத்தை சுமித்ரா சொன்னான். அதை கேட்ட உடனே நாகராஜாவுக்கு கடும் கோபம் வந்துச்சு. அவரு அந்த அகோரா இப்படியெல்லாம் பண்றானா, அவனை கொல்றதுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க. குருவே, எங்க ரெண்டு பேரோட சக்தியால அவனை கொல்ல முடியும். ஆனா கோமலிக்கே சக்தி இல்ல. நீங்க கொஞ்சம் சக்தியை தந்தீங்கன்னா அவனை நான் கொன்னுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் கோமலியோட நாகமணிய அவகிட்டே நம்ம கொடுத்துடலாம். அவளை திரும்பவும் மனுஷி மாதிரி திரும்பவும் பழைய மாதிரி ஆக்கலாம். உடனே நாகராஜா சுமித்ராவுக்கு கொஞ்சம் சக்திகளை கொடுத்தாரு. சுமித்ரா அதை வாங்கிக்கிட்டு நாகராஜா கிட்ட, உங்களுக்கு ரொம்ப நன்றி குருவே அப்படின்னு சொல்லி அகோரா இருக்கிற இடத்துக்கு பாம்பு ரூபத்துல போக ஆரம்பிச்சா. அவ ஒரு மலை குகைய பார்த்தா. அந்த குகைக்குள்ளதான் அகோரா இருக்கான்னு அந்த குகைக்குள்ளாடி போனான். அகோரா அங்க ஒத்த கால்ல நின்னுகிட்டு தியானம் பண்ணிட்டு இருந்தான். அப்போ அங்க வந்த கோமல் சுமித்ரா பார்த்த அகோரா பாத்துட்டான். உடனே, ஏ நாகினியே, உன்ன மாதிரியே இன்னொரு நாகினிய நான் ஒரு தடவை கொன்னேன். இப்போ உன்னையும் கொல்ல போறேன் பாரு. உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. என் கையால இப்ப நீ சாக போற அப்படின்னு ஏளனமா பார்த்தான். அவன் கண்ணுல இருந்து தீ வந்துச்சு. ஆனா அதனால சுமித்ராவை ஒண்ணும் பண்ண முடியல. உடனே அவ, நான் என்னோட குரு கிட்ட இருந்து சக்திகளை வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு என் கிட்ட இருந்து உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. நீ என் கையால இப்ப சாக போற அப்படின்றத யாராலையும் மாத்த முடியாது. இதோ பாரு அப்படின்னு ஒரு மந்திர கத்திய வர வச்சான். அது பார்த்து அகோரா ரொம்ப பயந்துட்டான். அந்த கத்தி நேரா வந்து அகோராவோட கழுத்தை வச்சு வெட்டுச்சு. சக்திசாலியான கத்தின்றதுனால உடனே அகோரா இறந்துட்டான். சுமித்ரா அவகிட்ட இருந்த அந்த வைரத்தை எடுத்துட்டு கோமலி தலையில வந்து மாட்டினான். உடனே கோமலி சாதாரண நாகினி மாதிரி மாறினான். கோமலி உடனே சுமித்ரா கிட்ட, உன்னோட இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் சுமித்ரா. உன்னோட உயிரையும் நீ பணைய வச்சு எனக்காக அவன்கிட்ட இருந்து இந்த வைரத்தை நீ வாங்கிட்டு வந்திருக்க, ரொம்ப நன்றி அப்படின்னா.